பேருந்து நிலையத்திலேயோ ரயில் நிலையத்திலேயோ இல்லை ஒரு திருமண நிகழ்ச்சியிலையோ அல்லது வேறு மாதிரியான நிகழ்ச்சிகளில் எங்கே போனாலும் ஒரு வார்த்தையை ஏக்கத்தோடைய விரக்தியோடைய கோபத்தோடைய மக்கள் சொல்கிறத கேட்க முடியுது. எடப்பாடியாரே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா தரப்பு மக்களும் பேசுகிற சூழல் இன்றைக்கு இருக்குது. இப்போ மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் செய்கிற அரசியலை நாங்கள் இங்கே செய்ய போகிறோம். இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட நிலைப்பாடு அப்படி தான் இருக்கும். நாங்கள் காவிரி பிரச்சனைக்காக இருபத்தி ரெண்டு நாள் இந்திய நாடாளுமன்றத்துடைய வரலாற்றிலேயே தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை முடக்கிய இயக்கம், காவிரி நீரை வாங்கின இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற. நேற்றைக்கு எப்படி இருந்ததோ அன் இன்னைக்கும் அப்படிதான். திமுக வர்சஸ் அண்ணா திமுக, இதுதான் தமிழ்நாட்டோட கல யதார்த்தம். திமுகவுக்காக விட்டு கொடுக்க சொல்லுவாங்க. கருணாநிதி காலத்தில் ரொம்ப புகழ்பெற்ற வசனம் இருக்குது, இது இதயத்தில் இடம் தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கட்சி தலைவர்களை பக்கத்தில் வச்சுக்கணும், இல்லை கூட்டணி பக்கத்தில் வச்சுக்கணும்னு நினைப்பார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரியோ புரட்சித் தலைவர் அம்மா மாதிரியோ வந்து அதில் வந்துடலான்னு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு இயக்கத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சுக்கிட்டு அந்த இயக்கத்தோட கொடி சின்னம் எல்லாத்தையும் தன்னுடைய படங்களை படங்களில் திரைப்படங்களை நடிக்கிறப்ப இது பண்ணி
திரைப்படத்தில் நடிக்கும் போதே Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்ஜிஆர் இளைஞரணி மாநில செயலாளரும் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பூத் கமிட்டி பொறுப்பாளருமான திரு கோமல் அன்பரசன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார். சார், நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பு, இந்த கூட்டணி, இந்த இதெல்லாம் இருக்கும்போது வழக்கமாக இருக்கக்கூடிய தேர்தல் களத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய கள யதார்த்தம் என்பது இந்த தேர்தலையும் அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதை விட பெரிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்க சூழல் இருக்கா?
இல்லை. கல யதார்த்தங்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த ரெண்டே முக்கால் ஆண்டு மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் எல்லா தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விவசாயிகள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், வியாபாரிகள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், மாணவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், மீனவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், நெசவாளர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆசிரியர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு துரோகம் செய்கிற அரசாக, மகளிருக்கு துரோகம் செய்கிற அரசாக, அவர்களுடைய நம்பிக்கையை பொய்த்து போக செய்கிற நம்பிக்கை துரோகம் செய்த அரசாக இன்றைக்கு திமுக அரசு, ஸ்டாலின் அரசு இருப்பதனால் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் ஒரு ஒரு கொந்தளிப்பிலும் கோபத்திலும் இருக்கிறார்கள். அதனை களத்தில் ஒரு ஒரு தேர்ந்த எதிர்க்கட்சியாக, சரியான எதிர்க்கட்சியாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனை இந்த ஆட்சிக்கு எதிரான இந்த இந்த மனநிலை நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமான கள சூழல் தான் இருக்கிறது. உறுதியாக வரப்போகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஒரு வித்தியாசமான தீர்ப்பை எழுத தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் இன்றைக்கு சாதாரணமாக ஒரு பேருந்து நிலையத்திலேயோ ரயில் நிலையத்திலேயோ இல்லை ஒரு திருமண நிகழ்ச்சியிலையோ அல்லது வேறு மாதிரியான நிகழ்ச்சிகளிலோ எங்கே போனாலும் ஒரு வார்த்தையை ஏக்கத்தோடைய விரக்தியோடைய கோபத்தோடைய மக்கள் சொல்கிறத கேட்க முடியுது. எடப்பாடியாரே இருந்திருக்கலாமே, எடப்பாடியாரே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா தரப்பு மக்களும் பேசுகிற சூழல் இன்றைக்கு இருக்குது. அதனால் உறுதியாக தமிழ்நாடு புதுச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூடுவதற்கான கள சூழல் தான் இன்றைக்கு இருக்கிறது.
நீங்கள் சொல்கிறது ஒரு அரசியல் பார்வையில் நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வைக்கிறீங்க. ஆனால் தேர்தல்ன்றது நாடாளுமன்றத்துக்கானது அப்படின்னும் போது மக்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? இப்போ சட்டமன்ற தேர்தல்னா நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் அதில் அடங்கக்கூடிய விஷயமா இருக்கும். இப்போ பிரதமர் வேட்பாளர், பிரதமரை யார் சொல்ல போகிறாங்க, அண்ணா திமுக இல்லை திமுக யாரை முன்னிறுத்துது அப்படின்ற அந்த ஒரு கேள்வி விவாதத்துக்குள்ளே வரும்போது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபோக்கஸ் யார்கிட்ட இருக்கும்? இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக ஆன்டி பிஜேபி, பிஜேபி எதிர்க்கக்கூடியதில் நாங்கள் தான் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ் அவங்க ரொம்ப நாளாக நீண்ட நாளாகவே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணா திமுக இதில் என்ன ரோல் பண்ணுவாங்க?
நீங்கள் ரெண்டு விதத்தில் உங்கள் கேள்வியில் நான் மாறுபடுறேன். ஒரு அதிமுக சார்பில் பேசுவதனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு சொன்னீங்க. இல்லை, கள யதார்த்தம் இது. ஏன்னா இப்போ நீங்களே தொடக்கத்தில் சொன்னது மாதிரி கடந்த ஆறு மாதங்களாக இந்த பூத் கமிட்டி அமைக்கிற பணியை நாங்கள் வந்து மூளை முடுக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தேர்தல் பணியை முத முதல்ல தொடங்கி நாடாளுமன்ற தேர்தல் பணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய உத்தரவுப்படி தமிழ்நாடு முழுக்க அதுக்கான வேலைகளை தொடங்கிட்டோம். அப்போ களத்துக்கு போகிறப்ப தான் மக்களோட மனநிலை என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி களத்துக்கு போன நிர்வாகிகள் பலரில் நானும் ஒருத்தங்கிறதுனால என்னால் அதை தெரிஞ்சுக்க முடியுது. அந்த அந்த அடிப்படையில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நீங்கள் கேட்டீங்க, இப்போ இது பிரதமருக்கான தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்படி இதுக்கு பண்ண ஓட்டு போடுறவங்க தமிழ்நாட்டு மக்கள் தானே, இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அவங்க தானே. ரெண்டாவது, நீங்கள் சொல்கிறது மாதிரியே சொன்னால் திமுகவுக்கு யார் பிரதமர் வேட்பாளர் முகம் இருக்காங்க? அவங்க ஐஎன்டிஏ கூட்டணின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. முதல் தேர்தலில் ஸ்டாலின் எப்போ அவ யாருமே சொல்லாதப்ப இவர் ராகுல் காந்தியா என்னைக்கு பிரதமர் வேட்பாளர்னு சொன்னாரோ அன்னையோட அந்த அந்த கூட்டணியோட இதுவும் முடிஞ்சு போச்சு. எந்த இடத்துலையும் வெற்றி பெற முடியாமல் ஒரு ஒரு மிக காங்கிரஸ் கட்சியோட வரலாற்றிலே மிக மோசமான தோல்வியை சந்தித்த தேர்தலாக போன தடவை இருந்தது. இந்த முறை நாங்கள் இந்தியாவை மீட்டெடுக்க போகிறோன்னு ஸ்டாலின் போய் ஒரு ஊராக தமிழ்நாடு தத்தளிக்கிற போது கூட மழை வெள்ளத்தில் தத்தளிக்கிற போது கூட நாங்கள் இந்தியா இந்தியாவை மீட்டெடுக்கிற ஐஎன்டிஏ கூட்டணி கூட்டத்து தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி போய் அங்கே உட்காந்துருந்தார் ஸ்டாலின். அப்படி செஞ்சு இன்னைக்கு அவங்களால யாரு பிரதமர் வேட்பாளர் முகத்தை காமிக்க முடியுது? யாரை காட்டி ஓட்டு வாங்க போறாங்க? அவங்க அவங்க சொன்ன ஆட்கள் யார் இருக்கா? இப்போ நீங்க நீங்க அதிமுக நோக்கி இந்த கேள்வியை கேட்குறீங்கல்ல, திமுக யார் பிரதமர் வேட்பாளராக காமிக்க போறாங்க?
ஒரு
நாங்க எங்களோட நிலைப்பாடை எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்க மாநில நலன் சார்ந்துதான் இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேசிய அரசியல் இருக்கும். நீங்க சும்மா போற போக்கில் நாங்கள் வந்து ஒரு ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு போகிறோம் அப்படிங்கிறது இல்லை. எங்களோட நலன் முழுக்க முழுக்க இனி வந்து மாநில நலன் சார்ந்து தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் சார்ந்த விஷயங்களை தான் நாங்கள் முன்வைக்க போகிறோம். இப்போ மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் செய்கிற அரசியலை நாங்கள் இங்கே செய்ய போகிறோம். இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட நிலைப்பாடு அப்படி தான் இருக்கும். எங்களுக்கு தேசிய அளவில் பாஜகவுடைய காங்கிரஸோடைய கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல உறுதிப்பட சொல்லிட்டோமே நாங்கள் அதில்.
இல்ல, அப்படி ஒரு நிலைப்பாடுன்னும் போது தேர்தலுக்கு பின்னர் அப்படின்னும் போது ஒரு ஒருவேளை யாருக்காவது ஒரு ஆதரவு அப்படின்னு நிலைப்பாடு இருந்தா தானே மாநில நலன் வந்து இருக்கும்
ம் ம் அதில் அதுலேயுமே தெளிவா இல்லை, அதுலேயுமே தெளிவா இப்போ நீங்கள் அதிமுகவுக்கு ஒரு ஹோல்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு இப்போ உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் வலிமை இருக்கிறப்ப அதிமுக செய்த விஷயங்களை இன்னைக்கு திமுகவில் செய்ய முடியல. முப்பத்தொம்போது எம்பிக்கள் அவங்க இருக்காங்கன்னு சொன்னாலும் கூட நாங்கள் காவிரி பிரச்சனைக்காக இருபத்தி ரெண்டு நாள் இந்திய நாடாளுமன்றத்துடைய வரலாற்றிலேயே தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தை முடக்கிய இயக்கம் அம்மாவோட வழியில், புரட்சி தமிழர் எடப்பாடியாரோட வழியில் அவங்க இதுபடி முடக்கி காவிரி நீரை வாங்கின இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அந்த வழியில் நாங்கள் செயல்படுவோம். நாங்கள் இப்போ அதுக்காக வந்து ஒரு ஒரு அரசில் போய் உள்ளே சேர்ந்தோ இல்லை ஒருத்தவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சோ தான் செயல்படுத்தணுங்கிறது இல்லை இல்லை
இருக்கு. அது இருந்தாலும் நாடாளுமன்றம் போது தேசிய கட்சிகள் தானே பெரும் அளவுக்கான ஒரு தோற்றம் இருக்கும். இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் எதிர்க்கக்கூடிய வலிமையாக அப்படின்னா ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் அலையன்ஸ்ல வச்சுட்டு பாஜகவை எதிர்ப்பு அப்படின்ற ஒரு நிலையில இருக்குது. அண்ணா திமுக யாரை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குது? யாரை எதிர்த்து களம் காண, ஒன்று திமுகவை மட்டும்தான் எதிர்க்க போறோமா, இல்ல தேசிய கட்சிகளை எதிர்த்து அரசியல் களம் காண போறோமா?
இல்லை. நீங்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை திரும்பவும் புரிஞ்சுக்கணும். இந்த ஊடகங்கள் ஊதி பெரிதாக்குகிற பிம்பம் அதுதான் இப்போ பாஜக பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டு நிலைமை அதுதான் இருக்குது. இங்கே நீங்கள் இதய சுத்தியோட என்ன கள நிறுவன நிலவரம் அப்படிங்கிறத சரியாக மதிப்பீடு செய்யணும்னு சொன்னால் நேற்றைக்கு எப்படி இருந்ததோ அன் இன்னைக்கும் அப்படி தான் இருக்குது. திமுக வெர்சஸ் அண்ணா திமுக, இதுதான் தமிழ்நாட்டோட கள யதார்த்தம். நீங்கள் மற்ற கட்சிகளை அந்தந்த தேர்தலுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சொல்லலாமே தவிர போட்டிங்கிறது இங்கே திமுகவுக்கும் அண்ணா திமுகவும் அண்ணா திமுகவும் திமுகவும் தான் போட்டி.
கே பி முனுசாமி சொல்ற மாதிரி தான்.
என்ன என்ன சொல்லு,
இல்லை, தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளுக்குள்ளதான் போட்டி அப்படின்னு.
தேசிய கட்சிகளோட இடம் இங்கே இல்லையேங்க. தேசிய கட்சிகளுக்கான அந்த சகாப்தங்கிறது முடிஞ்சு போய் ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு.
இல்ல, அது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் இருந்த ஜெயலலிதா, மறைந்த ஜெயலலிதா வந்து கூறும்போது கூட தலைகீழா நின்னா கூட பாரதிய ஜனதா இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாது, தமிழ்நாட்டில் வர முடியாது அப்படின்றது இல்லை.
காங்கிரஸுக்கும் அதே நிலைமை தான், காங்கிரஸுக்கும் அதே நிலைமை தான்.
அன்னைக்கு மோடி ஜெயிச்சப்பையும் சொன்ன விஷயம் அவங்க.
ம்
இப்போ அதே மாதிரியான அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்துல தான் இருக்குதா அதிமுக? அந்த அளவுக்கு வலிமையா இருக்குதா? இப்போ ஓபிஎஸ் வெளியில இருக்காரு, டிடிவி தினகரன் வெளியில இருக்கிறாரு, இப்படியெல்லாம் வந்து அதிமுக இப்படி பிளவுபட்டு இருக்குது, இல்லை பிரிஞ்சு இருக்குது அப்படின்னும் போது அதிமுக அதே வலிமையோடு இருக்குது அப்படின்னு
இல்லை, நீங்கள் இதை இது இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் சொல்லிட்டு இருக்க போறீங்க? எனக்கு தெரியவே இல்லை. ஊடகங்கள் வந்து எடப்பாடியார் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஒரு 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 வலிமையான கட்சியாக, இன்னும் சொல்ல போனால் அம்மா காலத்தில் இருந்ததை விட வலிமையாக, ஒன்றரை கோடி தொண்டர்கள் என்பது ரெண்டு கோடியை தாண்டிய தொண்டர்களோடு இன்றைக்கு மிகப்பெரிய சக்தி பெற்ற இயக்கமாக இருக்கிறது. நீங்கள் தொண்டர்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலரை, மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலரை, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்த ஒரு சிலரை நீங்கள் அவங்கள வச்சுக்கிட்டு இது வந்து இயக்கம் பிளவுபட்டிருக்கு பிளவுபட்டிருக்கு, எங்கே பிளவுபட்டிருக்கு, யார் பிளவுபட்டிருக்கா, எங்கே போயிருக்காங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க நீங்கள்.
இல்லை. இப்போ நீங்கள் ஓப்பன் ஓபிஎஸ் வந்து பேசும்போது சொல்லியிருக்காரு, இரட்டை இலை சின்னம்ன்றது ஈரோடு கிழக்கு தொகுதிக்காக மட்டும்தான், நாடாளுமன்ற தேர்தலுக்கு அந்த நிலை இல்லை அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. இன்னொன்று, கூட்டணிக்கு எல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறாங்க, இது வரைக்கும் யாருமே வரல, இது அதிமுகவுக்கு மிகத்த பின்னடைவு, இது ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி இல்லை அப்படின்றது ஓபிஎஸ் உடைய பேட்டியா கொடுத்துருக்கிறாரு.
இல்லை
இப்போ அது அதிமுகவிலேருந்து ஒருத்தர் போனவர் கொடுக்கறது ஒரு விஷயம்ன்றது ஒரு ஆதங்கத்திலேயோ இந்த இந்த அமைப்பை இன்னும் வலுப்படுத்தணுன்றதுக்காகவோ இருக்கலாம்ல, அதுல என்ன சிக்கல் இருக்குது அங்க?
இல்லை இல்லை நீங்கள் நான் முதலே சொன்னேன், தொண்டர்களால் நிராகரிக்கப்பட்டவங்க. ஒரு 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 அதிமுக தொண்டனை பொறுத்த மட்டும் அந்த தலைமை கழகங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு அவர்களோட இடம், அங்கே இருந்த இடம், புரட்சித் தலைவி அம்மா நடமாடிய இடம், அங்கே அமர்ந்த இடம், பேசின இடம். அதிமுக தொண்டனுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்னொரு கோயில் மாதிரி அந்த இடம். அந்த தலைமை கழக அலுவலகத்தை அடித்து உடைத்து துவம்சம் பண்ணி அம்மா இருந்த அந்த அறையை, அம்மாவோட அறையெல்லாம் காலால் எட்டி உதைத்தவர்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா ஓபிஎஸ்லாம், இந்த வேலையை ஒரு கடையோடியில் இருக்கிற இந்த இயக்கத்தால் எந்த பலனும் இல்லாமல் தலைவரும் அம்மாவும் தான் எங்களுக்கு தெய்வம்னு சொல்லிட்டு இயக்கத்தில் இருக்கிற ஒரு தொண்டன் கூட அவங்க ஒரு பாதிப்பு, ஒருவேளை பாதிப்பே நடந்தால் கூட செய்ய துணியாத ஒரு வேலையை இந்த இயக்கத்தால் பலனடைந்து, இந்த இயக்கத்தால் பதவி பெற்று, இந்த இந்த இயக்கத்தை வைத்து அடையாளம் பெற்றவர்கள் செய்தார்கள். அவர்களை எந்த தொண்டர்கள் எங்கே ஏற்றுக்க தயாராக இருக்காங்க? ரெண்டாவது, இப்போ பன்னீர்செல்வமோ அவருடைய உடன் இருப்பவர்களோ விரக்தியோட உச்சத்தில் இருக்காங்க. எல்லா நீதிமன்ற கதவுகளையும் தட்டிவிட்டு எல்லா இடத்துலையும் தோல்வியோடு வெறுங்கையோடு நிற்கிறார்கள். தொண்டர்கள் இந்த சம்பவத்திற்கு பிறகு தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கிய பிறகு எஞ்சி இருந்த ஒன்று ரெண்டு தொண்டர்கள் கூட அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நீதிமன்றங்களும் எல்லா முனைகளிலும் நிராகரித்து விட்டார்கள். இன்னைக்கு அந்த அந்த மிச்சம் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேரை அவங்களோட தக்க வச்சுக்கிறதுக்காக சின்னத்தை பற்றி பேசுகிறாங்க, கட்சியை பற்றி பேசுகிறாங்க. நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் பணிகளை தொடங்கி இருக்கிறது. எல்லா கட்சிகளும் போட்டிருப்பது போலவே எல்லாவற்றுக்கும் குழுக்களை அமைத்து அந்த குழுக்களோட கூட்டங்கள் இதில் நடந்திருக்கு. நாங்கள் யாரையும் போய் வழியை போய் வாங்கணும்னு சொல்லலை, யா யாரும் வர்றவங்கள அதுக்காக வேணான்னு நாங்கள் சொல்லலை. தேர்தல் பணிகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கான அந்த ஒரு முஸ்தீவுகளில் அதற்கான முன் தயாரிப்புகளில் இந்த இயக்கம் இருக்குது. தேர்தலுக்கு இருக்கு, இன்னும் ரெண்டு மாதம் முழுமையாக இருக்குது. பிப்ரவரி தொடக்கத்தில் இருக்கிறோம் நம்ம, மார்ச் ஏப்ரல் ரெண்டு மூன்று மாதங்கள் இருக்குது. அதனால் சரியான பாதையில் சரியான பயணத்தில் எடப்பாடியார் தலைமையில் இந்த இயக்கம் போயிட்டுருக்கு. இதில் வந்து சும்மா நீங்கள் தயவு செஞ்சு இனிமே பிளவுபட்டிருக்கு பிளவுபட்டிருக்குன்னு சொல்கிறத தயவு செஞ்சு நிறுத்திக்கணும். ஊடக ஊடகத்தில் இருக்கிற நண்பர்கள் நீங்கள் அதை நிறுத்திக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த நீங்கள் சொன்னது மாதிரியான சூழல் இருந்திருக்கலாம். ரெண்டு ஆண்டுகளுக்கு மூன்று ஆண்டுகள் மூலமாக சின்ன சின்ன சலசலப்பு இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. எல்லாமே அதெல்லாம் மாறி ஒரு ஆண்டுகளுக்கு மேலே எல்லாமே எல்லா பிரச்சனைகளும் சரியாகி ஒரு குடையின் கீழ் ஒரு தலைமையின் கீழ் நீங்கள் இந்த இயக்கத்துடைய மூணாவது அத்தியாயமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அந்த வழியில் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் என்று சொல்லத்தக்க அளவில் அனைத்து தொண்டர்களாலும் நிர்வாகிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக.
முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று குறிப்பிடும்போது கூட பாசிச பாஜகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, ஜனநாயக விரோத போக்கு கடைபிடிக்கிற அந்த ஆட்சி மீண்டும் வரக்கூடாது, அதை மனதில் வைத்து கூட்டணி கட்சிகளோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அது ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய நாங்களோ இல்லை கூட்டணி கட்சிகளோ அப்படின்றது தான் அந்த இட ஒதுக்கி இடத்துக்கு போட்டியிடுறதுக்கான ஒதுக்கீட்டு நிலைமையை பற்றி சொல்கிறாரு. ஸோ அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது அங்கே இருக்கிற கட்சிகள் ஏதாவது கலை யதார்த்தம் வேற மாதிரி இருக்குன்றீங்க நீங்கள், அவங்க விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு இடம் கேட்கிற இடம் கிடைக்க போகிறது இல்லைன்றது ஒரு தெரியுது, இல்லை அனுசரித்து போகணுன்றது தெரியுது. அப்படி இருந்து கூட அங்கேருந்து கூட்டணிக்கு ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா, நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை நீங்கள் திமுக எந்த காலத்துலேயும் எந்த கட்சிக்கும் கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுத்ததா வரலாறு கிடையாது. திமுகவுக்காக விட்டு கொடுக்க சொல்லுவாங்க. கருணாநிதி காலத்தில் ரொம்ப புகழ்பெற்ற வசனம் இருக்குது, இது இதயத்தில் இடம் தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கட்சி தலைவர்களை பக்கத்தில் வச்சுக்கணும், இல்லை கூட்டணி க பக்கத்தில் வச்சுக்கணும்னு நினைப்பார். நாங்கள் இப்போ இப்போ தானே தொடங்கியிருக்கு தேர்தலுக்கான பணிகள், இப்போ தானேங்க தொடங்கியிருக்கு. அவங்க தக்க தக்க வைக்க முடியாமல் போயிடுமோங்கிற பயமும் தடுமாற்றமும் ஸ்டாலினிடம் திமுகவிடம் இருக்குது. ஏன் காரணம்னா, இவங்க திரும்ப திரும்ப சொன்னது, உங்களால் ப பாஜக வந்து வெளில வர முடியுமா, இல்லை பாஜகவை நீங்கள் வெளியேற்ற முடியுமா, உங்கள் கூட்டணி இல்லாமல் நீங்கள் தனியாக நிற்க முடியுமா, திரும்ப திரும்ப எங்களை பார்த்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த முடிவை மிக துணிவாக, மிக உறுதியாக, மிக தெளிவாக எடப்பாடியார் அவர்கள் எடுத்து அறிவிச்சிட்டாங்க. இந்த தேர் அதாவது எப்போவுமே அரசியல் கட்சி தலைவர்கள் என்னன்னா அந்த தேர்தலை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க, கூட்டணி விஷயங்களை பொறுத்த மட்டும். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அடுத்து வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தலிலும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவ்வளவு நாளாக ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் பாஜக வந்துடும் பாஜக வந்துடும், அதனால சிறுபான்மையினர் எங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி இந்த புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே வந்து படுத்துங்க என் மேலே படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி சிறுபான்மை சமூக மக்களை வெறும் வாக்கு வங்கிகளாக மட்டும் மட்டும் வைத்து ஏமாற்றி கொண்டிருந்த ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த நிலைப்பாடு உறுதியாக பாரதிய ஜனதாவை வெளியேற்றி அந்த அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியது, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய அந்த நிலைப்பாடுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அவங்களால ஜீரணிக்கவே முடியல, நம்பவே முடியல.
இல்லை, அப்ப அப்படி ஒரு சூழல் நீங்க சொல்றீங்க.
ஆ
இருந்தாலும் அந்த திமுக தரப்புலையும் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பாஜகவோடு இது வெளியில வந்தது வந்து ஒரு நாடகம், இது நம்ப முடியாது, பாஜகவை எதிர்த்து என்ன விதமான பிரச்சாரத்தை வைத்தார்கள், மோடி எதிர்த்து என்ன கருத்தை சொல்லிவிட்டார்கள் அப்படின்ற கேள்வி கேட்கிறாங்கல்ல.
மோ இல்லை இல்லை நான் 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 என்ன இல்லை இல்லை நான் நான் இல்லை இல்லை நான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்க, வெளியிலே வர முடியாது, நீங்கள் வெளியிலே வர முடியாதுன்னு சொன்னீங்க. வந்துரு வந்துருட்டோம் பார்த்துக்கலாம், நீங்கள் வந்தாச்சு. இது இப்போ இதுக்கப்புறம் அவங்கள நீங்கள் உங்களை அவங்கள அவங்களே திருப்திப்படுத்திக்கிறதுக்கு நாடகங்கிறாங்க. தேர்தல் களம் இப்போதான் தொடங்கியிருக்கு. இப்போ நீங்கள் சென்னையில் பெரும் வெள்ளம் வந்தது, எடப்பாடியார் என்ன சொன்னார், நீங்கள் உரிய நிதியை மத்திய அரசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம். கொடுக்க மாட்டாங்க, காலங்காலமாக ஏமாத்துறதே மத்திய அரசாங்கம் வேலையா இருக்குன்னு எடப்பாடியார் அறிக்கையில் இருந்துதான் இல்லையா? எல்லா காலங்கள்லையும் அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, நம்ம தான் அழுத்தம் கொடுத்து வாங்கணும் அந்த நிதியை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவை, அதாவது நீங்கள் தமிழ்நாட்டு மக்களோட உரிமைகள் அதில் பிரச்சனை வர்றப்ப எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதற்காக குரல் கொடுக்க தயங்கினது கிடையாது. அதுக்காக இப்போ சும்மா போய் தே நீங்கள் நீங்கள் அவங்களோட அபிலாஷைகளை பூர்த்தி செய்யறதுக்கு இவ்வளோ பெரிய மக்கள் இயக்கம் அரசியல் செய்ய முடியாது. எங்களுக்கு எது தமிழ்நாட்டு மக்களுக்கு சரின்னு படுதோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு எது தேவையாக இருக்கோ அதை பற்றி பேசுவோம், அதுக்காக குரல் கொடுப்போம். இந்த தேர்தல் களம் இப்போ வர வர இப்போ அவங்க சொல்ல சொல்ல பதில் சொல்லி தான் ஆகணும்.
இருக்கு. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து நீங்க இருந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக தான் போட்டி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் பிஜேபி எப்படியும் ஒரு தனி அணியாவோ இல்லை அது தனித்தோ ஒரு போட்டியிடும். நீங்க பி பிஜேபியோட கூட்டணி இல்லைன்றதுல தெளிவா உறுதியா இருக்கிறோன்ட்டீங்க. இவர் சீமான் அவர் ஒரு கட்சி இயக்கம் தொடர்ந்து அரசியலில் தனித்தே போட்டியிட்டு பயணித்துட்டு வராங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியில் கூட அந்த வாக்கு சதவீதம் குறையாமல் இத்தனைக்கும் தேர்தல் நேரத்தில் முறைகேடுகள் புகார்கள் என்ற குற்றச்சாட்டெல்லாம் எழுந்த காலகட்டத்தில் கூட அவங்க அந்த ஓட்டு சதவீதத்தை அவங்க அப்படியே தக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே வச்சிருக்கிறாங்க. இப்போ களத்தில் புதிதாக ஒரு கட்சி, நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்று தொடங்கியிருக்கிறார்.
வந்துட்டார் அவரு.
அவரு ஆமா, இவர் வந்து நாடாளுமன்ற தே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடல அப்படின்னாலும் இந்த ஒரு நான்கு அணி நாடாளுமன்றத்தில் ஒன்று இருக்குது, இதை நம்ம எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்றது ஒரு விஷயம் தான்.
எங்க வந்தாரு? அவரு தான் அப்புறம் வரப்போறேன்னு இப்ப சொல்லியிருக்காரு.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்? ஏன்னா இன்னொரு போட்டி, ஒரு சினிமாவின் உச்சபட்ச நடிகராக இருந்தவர், ஒரு புகழ் சினிமா வெளிச்சம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதிமுக எப்படி இந்த அரசியலை நகர்த்தும், இல்லை என்ன மாதிரி போக்கு மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் அவர் முதல்ல இப்போ இந்த தேர்தலுக்கு அவர் வரல, இப்போதான் ஆரம்பிக்க போகிறோன்னு சொல்லியிருக்கிறார். வரட்டும், ஜனநாயக நாட்டில் அரசியலுக்கு வர்றதுக்கு எல்லாருக்கும் உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைப்படி அவங்க வரட்டும், களத்துக்கு வரட்டும், அப்புறம் பேசுவோம். களத்துக்கு வராமையே வெறும் இப்போ வெளியில இருந்து பேசுகிறவங்களுக்கு பற்றி இப்போ நம்ம பேச வேண்டியதில்லை. பொதுவாக எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, எல்லாரும் ஒரு ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரியோ புரட்சித் தலைவர் அம்மா மாதிரியோ வந்து அதில் வந்துடலான்னு நினைக்கிறாங்க. அவர்களோட சூழல், அவங்க வந்த விதம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு இயக்கத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சுக்கிட்டு அந்த இயக்கத்தோட கொடி சின்னம் எல்லாத்தையும் தன்னுடைய படங்களை படங்களில் திரைப்படங்களை நடிக்கிறப்ப இது பண்ணிட்டு, அதுக்கு பிறகு எம்எல்சியாக இருந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவாக வந்து கட்சியோட பொருளாளர் வரைக்கும் வந்து அதற்கு பிறகு அரசியல் களம் கொண்டவங்க.
திரைப்படத்தில் நடிக்கும் போதே
புரட்சித் தலைவர் அம்மாவுக்கும் அது மாதிரியான ஒரு அடிப்படை தொடர்ந்து பல்வேறு பொறுப்புகள், அர அரசு சார்ந்த பொறுப்பு, சத்துணவு திட்ட இது, அப்புறம் கொள்கை பரப்பு செயலாளர், இந்த மாதிரியான பொறுப்புகளில் இருந்து அவங்க அந்த இயக்கத்தோட தொண்டர்களோட ஒன்றிணைஞ்சு பயணப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு அரசியல் களம் கண்டவர்கள். அதனால் இவர் வரட்டும், வந்த பிறகு பேசுவோம்.
இல் இப்போ நாஞ்சில் சம்பத்து ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் நேற்று பங்கேற்று பேசும்போது கூட சொன்னார், நடிகர் விஜய் கட்சி தொடங்கியிருப்பது அதிமுகவுக்கு தான் ஆபத்து, அவர்களுக்கு தான் இது மிகப்பெரிய சவாலாக இருக்கும் விஜயின் கட்சி அப்படின்னு இருக்காரு.
ம் ஏன் எதுக்கு அப்படி சொல்கிறாரு அவரு?
இல்லை அதுதான் இப்போ விஜய் அதிமுக எதிர்த்து தான் அரசியல் கட்சி தொடங்குறாரா அப்படின்னு கேட்குறேன் நான்.
ஏன் அப்போ திமுக பக்கம் நின்று அவர் வேலை செய்ய போறாருன்னு இப்பயே சொல்கிறாங்களா?
இல்லை ஆமாம், இப்படி ஒரு விம இப்படி ஒரு பார்வை வைக்க போகும்போது.
நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை அவரே அவர் வந்து ஏதாவது பேசணுங்கிறதுக்காக போகிற போக்கில் பேசணுங்கிற, அதாவது எங்களுடைய இயக்கத்தின் மீதும் இயக்கத்தின் தலைவர்கள் மீதும் இருக்கிற தனிப்பட்ட காழ்ப்புன்னு சொல்லி அதிமுகவை தான் போட்டின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி பார்க்கலைங்க. அது எங்களோட இயக்கமும் அப்படி பார்க்கல. இது மிகப்பெரிய மக்கள் இயக்கங்க. அது மக்கள் இயக்கம். எத்தனை கோடி தொண்டர்கள் இன்னைக்கு வந்து ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிற மிகப்பெரிய இயக்கம். இது அடிப்படை கட்டமைப்புள்ள இயக்கம், மிகப்பெரிய வலுவான எல்லா முனைகளிலும் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். இதை போய் இன்னும் ஆரம்பித்து களத்துக்கே வராத ஒருத்தர் அதனால் பாதிப்பு வரும்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் என்ன அப்படி காற்றுல படம் வரைகிற கதையாக இருக்குது. அதில் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது அவரவங்க தனிப்பட்ட இதில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. களத்துக்கு அவர் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பேசுவோம்.
மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.